ஒரு பசுமை நிறம் கொண்ட அடர்ந்த காடு. அங்கிருந்த மரங்களின் நடுவே ஒரு சிறிய அணில் பச்சு, பெரிய கண்கள், மிருதுவான துடுப்புடன் மரத்தின் அடியில் மறைந்து நின்று உள்ளது. காலையில் சூரிய வெளிச்சம் மரங்களின் துளிர்களில் இருந்து வெளிப்படுகிறது. காடு உயிரோடும் மெல்லிசை மற்றும் விலங்குகள் அடையாளங்கள். முன்னே பசுமையான காடு இப்போது வறண்ட மரங்கள், மெல்லிய இலைகள் உதிர்ந்துவிட்டன. பூந்தோட்டங்கள் வெருண்டு, விலங்குகள் கவலையுடன் நின்றிருக்கின்றன. பச்சு கல் மீது நின்று கவலைகிடமான பார்வையுடன் சிறிய கண்கள் தீவிரமாக காட்டுகிறது. மேகம் கருமையாகவும் காட்சியின் கவலை அழுத்தத்தை காட்டுகிறது. அணில் பச்சு அதன் சிறிய கைகளில் மாயவித்தை விதையை பிடித்து கவனமான நம்பிக்கையுடன் நின்றுள்ளது. பின்னணியில் காடின் மையத்தில் ஒரு பழமையான பெரிய மரம் விதை புதைக்க வேண்டிய இடம் தெளிவாக தெரிகிறது. பச்சு சிறிய தோற்றத்திலும் தைரியமாக காட்சியளிக்கிறது. பச்சு விரிகுடா ஆறுகளை கற்கள் மீது சென்று கடந்து ஆறுகளை கடந்த பின் மலைக்குள் ஏறி பயணிக்கிறது. மேகங்கள் கரும்படு கொண்டிருக்கும். சூறாவளி கடுமையாக வீசுகிறது. பச்சு வலிமையான பார்வையுடன் அதன் மிளிரும் தோலில் காற்றின் தாக்கம் தெரிகிறது. வெளிப்படையான மற்றும் இருண்ட பின்னணி இடைவெளிகள் அதன் போராட்டத்தை காட்டுகின்றன. பச்சு மாயவித்தை விதையை பெரிய பழமையான மரத்தின் அடியில் அமைந்த குழியிலே மெதுவாக புதைக்கிறது. காடு இன்னும் மங்கலாக இருந்தாலும் விதை ஒரு மாய ஒளியை வெளியிடுகிறது. பச்சு எதிர்பார்ப்புடன் அதன் கண்கள் பிரகாசமாகவும் வெளிர்ச்சியாகவும் இருக்கிறது. மறுபடியும் பசுமை நிறைந்த ஓங்கிய நதி ஓடிய மலர்கள் மலர்ந்த பறவைகள் பாடும் காடு முழுமையாக உயிர்த்தெழுந்து உள்ளது.